தானே?
நான் தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எம்எஸ்.
இல்லை, அது நான்
நீங்கள் இதில் இருந்தீங்கன்னு சொன்னால் அது உங்களோட பிள்ளை.
யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை சுற்றுவட்டத்தில் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு செல்லும் வழியில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பொதுமக்களுடன் கலந்துரையாடினார்.
நாளைக்கு ஹெல்த் மினிஸ்ட்ரியில இருந்து மினிஸ்டர்ல இருந்து எல்லாருமே வரினாம். அப்ப உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை இல்லாத எழுதி கொடுங்க. அப்ப பயப்படாம பேர்களை போட்டு ஒவ்வொரு ஆளுக்கு ரெண்டாயிரம் கடிதம் கொடுக்க ரெண்டாயிரம் பேருக்கு பழி வாங்கிறாதானே. அதால எல்லாத்தையுமே வடிவா எழுதி கொடுங்க. சரி, எல்லாருக்குமே கோடான கோடி நன்றி.
இதனை அடுத்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு சென்றபோது இவ்வாறான நிலை ஏற்பட்டது.
இல்லை, நான் இதில் நீங்கள்
இந்த லெட்டரை நீங்க கொண்டு போய் யாரு காட்டணும்னு சொன்னா உங்களுக்கு தந்தாங்களுக்கு எனக்கு இல்லை. நீங்க எந்த புக்கில் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க?
என்னதுக்கு?
உங்களோட எம்எஸ் ரெஜிஸ்டர் பண்ண புக் எடுங்க, கூப்பிடுங்க சிசிஏ.
இல்லை, நான் இல்லை, இப்போ நான் உங்கள்கிட்ட நான் அதை காட்ட வேண்டிய தேவையில்லை தானே?
நான் தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எம்எஸ்.
இல்லை, அது நான்
நீங்கள் இதில் இருந்தீங்கன்னு சொன்னால் அது உங்களோட பிள்ளை.
இல்லை, எனக்கு தர
ஹாஸ்பிட்டல் எம்எஸ் நான் தான். சரிதானே? நீங்கள் பிடிட்டையும் ஆடிட்டையும் கடிதங்கள் பண்ணி கொண்டு இருக்கிறது நான் உங்களுக்கு அதான் இந்த கடிதங்கள் வந்து அங்கே நான் கேட்டேன்னா இந்த ஒரிஜினல் தர சொல்லி தரையில்லை.
இல்லை, இது பிடின்ற கடிதம் இல்லை. இல்லை, இது இதில் வந்து எனக்கு தரப்பட்ட சென்ட்ரல் மினிஸ்ட்ரின்ற கடிதம் இது.
இது வந்து அந்த மினிஸ்ட்ரியின் கடிதம் நம்பகத்தன்மை இல்லைன்றதை நான் போய் கன்ஃபார்ம் பண்ணி போட்டு நான் வந்தேன்.
அப்படின்னா நீங்கள் அவங்க யார்கிட்ட?
மினிஸ்ட்ரி போயிட்டு தானே வந்தேன். நான் இப்போ சும்மா போய் வரையிலேயே மினிஸ்ட்ரியில போய் செக்ரட்டரியோட டிஜியோட பணம்
ஓகே. எம்எஸ்சி.
வந்துட்டாரு, உள்ள நிற்கிறேன், உள்ள வாங்க.
நான் வந்தேன். நீங்கள் முதல்ல இங்கே வாங்குவோம், இல்லை கதிரை விட்டுட்டு அப்புறம் நான் கதைப்போம்.
ஓ, உள்ள உள்ள
நான் சொல்றேன் நியாயமோ இல்லையோ?
නෑ, එයා බාර ගන්න නෑ.
ஓ, உள்ள விடுங்க, சொல்லி போட்டு காட்டி போட்டு ஐசியை காட்டி போட்டு.
இல்லை. එයා එයා ඒ ඩියුටි එක එයාම කරන්නේ.
Thank you. நீங்கள் முதலாவது நீங்களாக போயிருந்தீங்கன்னா சந்தோஷமான விஷயம். இல்லை நீங்கள் இப்படி பப்ளிக் முன்னால் போகிறீங்கன்னா நான் ஒன்றும் செய்யாது.
இல்லை, நான் இல்லை நான் உங்களை லெட்டர் காட்டணும்.
நீங்கள் போய் யார்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். போலீஸ் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
இல்லை, நான் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது இல்லை. எனக்கு தந்த லெட்டரால நீங்கள்
ரைட். அந்த கடிதம் நான் அங்கே கேட்டேன்னா எனக்கு கடிதம் தரல, ஒரிஜினல் கடிதம் இல்லை. இது வந்து போஸ்ட் பண்ணப்பட்ட டாக்குமெண்ட்.
யார் யார் ஹெல்ப் பண்ண?
இந்த டாக்குமெண்ட் ஒரிஜினல் புக் கூட அங்கே இல்லை. அதாவது சப்ஜெக்ட் லாக்க சொல்லியிருக்கா, அப்படி கடிதம் அடிச்சது எனக்கு கூட தெரியாது சொல்லி அதன் ரெக்கார்டிங் இருக்கு.
ஓகே.
இதன் பின்னர் சாவகச்சேரி போலீசார் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர்.
இருபது நிமிஷம் தர சொன்னால் என்ன இந்த டியூட்டிகளுக்கு தானே. இப்போ நான் அந்த டியூட்டிகள் எழுதணும், மற்றது நான் லீவ் எல்லாம் எழுதணும், திருப்பி லீவில் முடிச்சு வந்துட்டு எழுதணும், அதெல்லாம் எழுத எழுத வேணும். இல்லாட்டி அதை எழுதலைன்னு சொல்லி பிரச்சனைப்படுத்தி நம்ம இருந்தது. அதெல்லாம் நான் அதை எழுதி போட்டு நான் பாடசாலை போயிட்டு நடமாடுற உரிமை எனக்கு இருக்குது தானே. இங்கே එයා කියන්නේ එයාට මට කියන්න බෑ. මට කතා කරන්න එයාට අයිතියකුත් නෑ. මං කතා කරලා තියෙන මිනිස්ට්‍රි එකේ. එයාට ඕන එකක් කරගන්න කියන්න මේක මගේ හොස්පිටල්.
அதன் பின்னர் அங்கிருந்து வெளியேறும் போது வைத்திய அத்தியட்சகர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
நான் வந்துட்டு இப்போ டாக்டர் ரஜீவை டிஸ்டர்ப் பண்ணியோ இல்லை இந்த ஹாஸ்பிட்டல் டிஸ்டர்ப் பண்ணியோ அடிச்சு உடைச்சு அப்படி எல்லாமே இப்போ எதிர்பார்த்தேன். அப்படி அதுக்கு நான் வரையில. அப்போ எந்த எனக்கு ஒரு ரைட்ஸ் ஒன்று இருக்குது தானே. நான் தான் இப்போ இப்போ எம்எஸ். ஆனால் ரஜீவன் எனக்கு அந்த வேலையை செய்து தர மாட்டால் சந்தோஷம் தான். அதில் போய் வடிவாக சாப்பிட்டு என்ன நடக்குன்னு பார்த்துங்க, மேலே வடிவால மேசை மேல் மாடியிலேருந்து வடிவாக பார்த்து கொண்டிருக்கலாம். மற்றபடி நான் இப்போ என்ன வரையலான்னு சொல்ல ஒருத்தருக்கும் சொல்லல அது.
நான் இப்பொழுது பதில் வைத்திய வைத்தியராக சாவகச்சேரி வைத்தியசாலைகளுக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றேன். இன்று டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வருகை தந்து காலையிலே தன்னுடைய காலப்பகுதிகளிலே ஏற்கனவே அவருக்கு வழங்கப்பட்டிருந்த அரச கடிதங்கள் மற்றும் கிடைக்கப்பட்ட கடிதங்களை பார்வையிட்டு அதற்குரிய அச கைய கையொப்பங்களை இட்டு, அதே போல் இதுவரை காலம் அவர்கள் நின்ற லீவுக்கான புத்தக புத்தகத்திலே அந்த க விவரங்களை எழுதிய பின்னர் அவர் வைத்திய ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து வெளியேறிட்டார். தொடர்ச்சியாக என்னை கடமையாற்ற சொல்லி சொல்லிவிட்டு அவர் சென்றிருக்கிறார்.
கொழும்பிற்கு சென்றிருந்த யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு சென்றிருந்தார்.